அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே பழமையான கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய தல வரலாறு, அந்த கோவில் பற்றி சொல்லக்கூடிய கதைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்கும். அப்படி ஒரு அதிசயமான கோவில் தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமான் தன்னுடைய பக்தருக்காக நந்தியவே தள்ளி இருக்க சொன்னாராம். நந்தியவே விலகி இருக்க சொன்ன ஒரு தலம் அப்படிங்கிறது இன்றைக்கும் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த தகவல் இருக்குது. சிவன் தன் நந்தியை தம் பக்தனுக்காக விலகி இருக்க சொன்ன தலம் என்ன அப்படிங்கிறது, எல்லா கோவிலுமே சிவபெருமானுக்கு நேராக நந்தி பெருமான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் தான் நந்தி சற்றே தள்ளி இருப்பாராம். இது எவ்வளவு பெரிய அதிசயமானது. இதற்கு பின்னாடி ஒரு கதையும் சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அல்லது நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னு சொன்னாலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் வேறு என்ன மாதிரியான கோவிலுடைய தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எத்தனையோ கோவிலில் இன்றைக்கும் நடக்கக்கூடிய ஆச்சரியங்களை பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். அதில் குறிப்பாக அந்த காலத்திலேயே ஒரு பக்தனுக்காக சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை நடத்தியதும், அதே போல் நம்ம சிவனுடைய திருவிளையாடல்கள்னு நிறைய சுவாரஸ்யமான கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் இங்கேயும் ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவ சமயத்தினுடைய 63 நாயன்மார்களில் பெரிதும் மதிக்கப்படுபவர் தான் நந்தனார் நாயனார். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல நந்தனார் அப்படின்னு சொல்லி இப்போ சமீப காலத்தில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருக்கு திருநாளை போவார் அப்படின்னு சொல்லி வேற ஒரு பெயரும் இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் கொள்ளிட நதி பாயக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா வைத்தீஸ்வரன் கோவிலை அடுத்த ஆதனூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரில் பிறந்திருக்காரு. இவர் சிறந்த சிவபக்தராக இருந்திருக்காரு. சிதம்பரத்தில் வீற்றி இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை தரிசிக்க ரொம்பவே ஆசையாக இருந்தாராம். ஆனால் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய இவர் உடனடியாக சிதம்பரம் போகிறதுக்கு முடியல. அவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல அனுமதியும் அவருக்கு கிடைக்கல. சரி, நாளை போகலாம் நாளை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டே நந்தனார் இருந்துகிட்டே இருந்திருக்காரு. அதனால் அவருக்கு திருநாளை போவார் அப்படின்னு கூட இன்னொரு பெயர் இருக்கிறதாகவும் இதனால தான் சொல்கிறாங்க. ஒரு நாள் நந்தனார் சிதம்பரம் செல்வதற்கு முதலாளியினுடைய அனுமதி கிடைத்திருக்கு. அதை அடுத்து அவர் சிதம்பரம் புறப்பட்டு போறாரு. வழியில திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்திற்கு வந்தார். அதுதாங்க நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில். அதாவது திருப்புன்கூர் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் இது புங்கை மரம் நிறைந்த ஒரு காடாக இருந்திருக்கு. அதனால தான் இது பேர் திருப்புங்கூர் அப்படின்னு பெயர் வந்ததாம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு மிக அருகில் இந்த திருப்பனந்தாள் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் இந்த திருப்புன்கூர் அமைந்திருக்கு. இந்த கோவில் பற்றி நம்ம மேலும் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முக்கியமாக 63 நாயன்மார்களில் இந்த நந்தனாருக்காக சொல்லப்பட்ட இந்த கோவிலானது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நந்தனார் இந்த திருப்புன்கூர் கோவிலுக்கு வராரு. கோவிலுக்கு வந்தவருக்கு கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முடியல, சில பேர் தடுக்கிறாங்க. இதனால் கோவில் வாசல்ல இருந்தபடியே எட்டி எட்டி உள்ளே பார்த்துட்டே இருக்கிறாரு. மேலும் இறைவனுடைய உருவம் தெரியாமல் அவர் ரொம்பவே தவிச்சு போகிறாரு. இறைவனுடைய உருவம் தெரியலையே அப்படின்னு கருவறைக்கு முன்பாக இருந்த நந்தியும் மூலவரை மறைத்த மாதிரி இருக்கிறாரு. நந்தி மறைத்து கொண்டிருந்தது நந்தனாருக்கு இறைவனை தரிசிக்க முடியல அப்படின்னு ரொம்பவே மன வருத்தமாக இருக்கிறாரு. அப்போ என்ன செய்வேன் இறைவா என்று சிவனை மனமுருக வேண்டி அழுது பாடுறாரு. தன்னுடைய மனவழியை சொல்லி இறைவனை பாடி அழுகிறாரு. அப்போ நந்தனாருக்காக கருவறை முன்னிருந்த துவார பாலகர்களும் இறைவனிடம் சுவாமி நந்தனார் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. நந்தனாருடைய பக்தியை மெச்சிய சிவபெருமான் தனக்கு முன்பாக இருந்த நந்தியை சற்று விலகி இருக்கும்படி சொல்றாரு. நந்தியும் அதன்படியே விலகி நின்றதா. அப்போது இறைவனுடைய திருக்காட்சி நந்தனாருக்கு நன்றாக தெரியுது. இப்படி பக்தனுக்காக நந்தியை விலகி இருக்க சொன்ன இறைவன் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தலம் அப்படின்னு அதனால தான் இந்த திருப்புன்கூர் கோவில் பற்றி சொல்றாங்க. இப்போது இந்த ஆலயம் சென்றா இறைவனுடைய கருவறைக்கு நேராக இல்லாம சற்றே நந்தி பெருமாள் ஒதுங்கி இருக்கிறது போலதான், தள்ளி இருக்கிறது போலதான் அவரை நம்மளால பார்த்து தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாம் எவ்வளவோ விஷயங்கள் கதைகளில் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம இப்போ கண்கூடா பார்க்கறது, இப்போ நந்தி வந்து எழுந்து நடந்தது, நந்தி இன்னமும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, நந்தி வந்து கால் மாற்றி அமர்ந்தது அப்படின்னுலாம் நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதே போல் நந்தி சற்றே விலகி இருக்கிறது சிவபெருமானை விட்டு. எப்போதும் கருவறைக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த நந்தி சற்றே விலகி இருக்குது அப்படின்னு பார்க்கறது இன்றைக்கி நம்ம கண்கூடாக அந்த கோவிலில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த திருப்புன்கூர் கோவிலுக்கு நீங்களும் போனீங்க, சிவலோகநாதர் கோவிலுக்கு நீங்களும் போனீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு தெரிந்த சிவனுடைய கதைகளோ அல்லது கருத்துக்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்லையுமே நந்திக்கு நாக்கு வெளியில் தெரிந்தபடி இருக்குமா. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நந்திக்கு நாக்கு உள்ளமைந்தபடி இருக்கும். துவார பாலகர்கள் எல்லா கோவில்களும் நேராக, அந்த எல்லா கோவில்கள்லையுமே துவார பாலகர்கள் நேராக இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் தலை சாய்த்து காணப்படுவாங்களாம். இறைவனிடம் நந்தனார் என்ற பக்தர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்வது போல அமைந்த தோற்றம்தான் அது அப்படின்னு சொல்றதால இங்கே இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள் சற்றே தலை சாய்த்தது போல இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த தலத்தில் முதல்ல தோன்றியது புற்று வடிவமாகத்தாங்க லிங்கம் தோன்றியது. அதனால் இவரை சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுயம்புவாக தோன்றினார். அதன் பிறகே வந்தது தான் நந்தி. இவை இரண்டுமே தான் இந்த ஆலயத்துக்கு பெருமையும் புகழும் சேர்த்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. புற்று வடிவமாக மூலவர் வீற்றிருக்கிறாரு. இறைவனுடைய திருநாமம் சிவலோகநாதர் என்பதால இங்கு புற்று வடிவமாக அமர்ந்திருக்கக்கூடிய சிவலோகநாதருக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் இரவு 8:30 மணி அளவில் புடுகு சட்டம் சாத்துறாங்க. சுவாமி மீது திருக்குவளை சாத்தி பக்தர்கள் பூஜை நடத்துறாங்க. இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகதோஷத்தால் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, மேலும் இருக்கிறவங்க தங்கத்தில் நாக தகடு செய்து உண்டியல்ல இது போல் இந்த கல்யாணம் ஆகாதவங்க போடுறாங்க. இப்படி செய்யும்போது கண்டிப்பாக திருமணம் தடையெல்லாம் நீங்கி உடனே கல்யாணம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நாகதோஷம், பூர்வ ஜென்ம பாவதோஷம் உள்ளவங்க இந்த தலத்தில் வழிபட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய தோஷம் நிவர்த்தியாகும் என்பது தான் நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் குளம் வெட்டிய பிள்ளையார் ரொம்பவே பிரசித்தி பெற்று இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன குளம் வெட்டிய பிள்ளையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தனார் இந்த தல இறைவனை தரிசிக்கும் முன்பாக நீராடுவதற்காக ஒரு இரவுல பூதங்களை கொண்டு இங்கு திருக்குளம் அமைத்தார் விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. இதனால இந்த தல விநாயகர் குளம் வெட்டி விநாயகர் என்று அழைக்கப்படுறாரு. இந்த ஆலயத்தின் தல விருட்சம் புங்க மரம் என்று சொல்லலாம். இவையெல்லாம் கேட்கும்போது நமக்கு எவ்வளவு பெரிய அதிசயமானதாக இருக்குதானே. அதாவது இந்த சின்ன சின்ன கோவில்களில் கூட இவ்வளவு பெரிய ஆச்சரியங்களும் கதைகளும் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தகவலை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். குறிப்பாக இந்த பார்க்கும்போது நாளை போவேன் சிதம்பரம் அப்படின்னு சொல்லி நாட்களை கழித்திட்டே வந்தாராம் நந்தனார். ஒரு நாள் பொறுமை இழந்து கோபமடைந்த நந்தனார் தன்னுடைய முதலாளியிடம் சென்று பணம் கேட்டிருக்காரு. முதலாளி நந்தனாரிடம், உனக்கு பணம் தர வேண்டும் அப்படின்னா என்னுடைய 40 ஏக்கர் நிலத்தையும் பயிர் செய்து அறுவடை செய்த பிறகு உனக்கு பணம் தருகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நந்தனார் விவசாய நிலத்திலேயே அழுதபடி மயங்கி விழுந்திருக்காரு. நந்தனாருக்கு இன்னொரு அற்புதத்தை நிகழ்த்தினாராம் பெருமான். அதாவது விவசாய நிலம் அனைத்தும் பயிர் செய்து அறுவடைக்கு தயாராக இருந்திருக்கு. கண் விழித்து பார்த்த நந்தனார் பெரும் மகிழ்ச்சி அடைந்தாராம். இறைவனை எண்ணி போற்றி புகழ்ந்து பாடினாராம். இதை அறிந்த முதலாளி சிதம்பரம் செல்ல பண உதவி செய்து அனுப்பியிருக்கிறாரு. தில்லை எல்லையை சென்று சேர்ந்த நந்தனார் எல்லையில் வணங்கி நின்று அங்கு எழக்கூடிய வேள்வி புகையையும் வேதம் போதக்கூடிய ஒளியையும் கேட்டாராம். கோவிலுக்குள்ள செல்ல மனம் இல்லாம வெளியே அஞ்சு நிற்கிறாரு. இரவு பகலா அங்கு நின்று இருந்து இன்னல்களை தாங்கி அதன் பிறகுதான் சிவபெருமான் நந்தியை விலகு சொல்லி இவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சிவபெருமானே தன்னுடைய பக்தருக்காக தன்னுடைய நந்தியை வழிபட சொன்ன இந்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய அதிசயமானது. இதை நம்ம சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவில் பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு கீழே பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.